வணக்கம் நண்பர்களே, தினமும் வான்வெளியில் பல அதிசயங்களும் நிகழ்வுகளும் வந்து அரங்கேறி வருகின்றது. அந்த வரிசையில் இந்த 2025ஆம் ஆண்டின் இறுதி சூரிய கிரகணம் 21ஆம் தேதி அன்று நிகழ உள்ளது. இந்த நிகழ்வானது வான்வெளி ஆய்வாளர்களுக்கு இது குறித்த ஆர்வம் வந்து அதிகரித்துள்ளது. இது பற்றி நாசா கூறுகையில், இச்சூரிய கிரகணம் ஆனது ஒரு பகுதியளவில் தென்படும் எனவும் முழு கிரகமாக அமைய வாய்ப்பில்லை எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் இச்சூரிய கிரகணமானது இந்திய நேரப்படி இரவு 10:59 மணிக்கு தொடங்கி மறுநாள் 22ஆம் தேதி அதிகாலை 3:24 மணி வரை நீடிக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. சூரிய கிரகணத்தின் அதிகபட்சமான 80% பகுதி தென் பசிபிக் பெருங்கடலில் மற்றும் நியூசிலாந்து, அண்டார்டிகா பகுதியில் வந்து பகுதி அளவில் தெரிய வாய்ப்பு உள்ளதாக கூறப்படுகின்றது. ஆசியா கண்டத்து மக்கள் வந்து நேர வேறுபாடு காரணமாக குறிப்பாக கிரகண வேளை இரவு வேளை என்பதால் இதனை பார்வையிட முடியாதென குறிப்பிடப்படுகின்றது. ஆசியா மக்கள் மட்டுமல்ல, அமெரிக்கா, ஆப்பிரிக்கா, அரபு தேசம், ஐரோப்பிய மக்களும் வந்து இந்த நேர வேறுபாடு காரணமாக வந்து இந்த சூரிய கிரகணத்தை வந்து பார்வையிட முடியாது. எவ்வாறாயினும் 100 ஆண்டுக்கு ஒரு முறை வந்து நிகழும் சூரிய கிரகணம் வந்து 2027ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 2ஆம் தேதி நிகழும் என நாசா நாட்காட்டிகள் குறிப்பிடப்படுகின்றது. இந்த சூரிய கிரகணமானது ஒரு முழுமையான கிரகணமாக அமையும் எனவும் இதனை வந்து ஆப்பிரிக்கா, ஐரோப்பா, ஆசியா, அரபு மற்றும் அமெரிக்கா மக்கள் வந்து இதனை பார்வையிட முடியும் எனவும் இந்த சூரிய கிரகணம் வந்து கிட்டத்தட்ட 6 நிமிடங்கள் வரை வானத்தையும் பூமியின் சில பகுதிகளையும் இருளாக்கும் என கூறப்படுகின்றது. சரி, அடுத்ததாக சூரிய கிரகணம் என்றால் என்ன என்ற பற்றி பார்ப்போம். சூரியன், சந்திரன், பூமி ஆகிய வந்து ஒரே நேர்கோட்டில் வந்து சங்கமிக்கிற இடத்துல பூமியில் வசிப்பவர்களுக்கு வட்ட வடிவிலான சூரியனின் முன்னால் சந்திரன் உருவம் வந்து நிற்கும் நேரு. அப்போ வந்து அதனை வந்து வந்து சூரிய கிரகணம் என்று அழைக்கப்படுகின்றது. நன்றி, வணக்கம்.